மொத்த இலங்கையும் சீரற்ற காலநிலையால பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிற இந்த நேரம் பார்த்தோம்னு சொன்னா ஹாங்காங்ல மிகப்பெரிய அளவிலான ஒரு தீ விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு இந்த வீடியோல வந்து நாங்க இதை பற்றி தான் பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ வந்து பாருங்க. ரைட், என்ன விஷயம் நடந்துருக்குன்னு சொன்னா ஹாங்காங்கின் வடக்கு பகுதியில் உள்ள தாய்ப்போ மாவட்டத்தில் பார்த்தோம்னு சொன்னா வாங் ஃபூ கோட் எனப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்று இருக்கின்றது. அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் இன்றைய தினம் பிற்பகல் பெரிய அளவிலான ஒரு தீ விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. அந்த தீ விபத்து எதனால் ஏற்பட்டிருக்கு என்பதற்குரிய காரணம் வந்து இன்னும் கண்டறியப்படவில்லை. இந்த தீ விபத்தானது பார்த்தோம்னு சொன்னா முதலாவது அந்த ஒரு கட்டடத்துல வந்து ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது அந்த குடியிருப்பு பகுதியில நிறைய 8 கட்டிடங்கள் வந்து இருக்கின்றன. 8 அடுக்குமாடி கட்டிடங்கள் வந்து இருக்கின்றன. அதுல ஒரு கட்டிடத்துல தீ விபத்தானது ஏற்பட்டிருக்கின்றது. அதற்கு பிறகு அந்த தீ விபத்தானது பக்கத்தில் இருந்த மற்ற 2 கட்டடத்துக்கும் பரவி இருக்குது. இந்த கட்டடங்களை பார்த்தோம்னு சொன்னா 32 அடுக்குமாடி கட்டடங்கள். இப்போ அந்த கட்டடத்துல கிட்டத்தட்ட 2000 குடும்பங்கள் வந்து குடியிருக்கிறாங்க. மொத்தமா பார்த்தோம்னு சொன்னா கிட்டத்தட்ட 4800 மக்கள் வந்து அந்த பகுதியில வசித்து வரார்கள். இவ்வளவு எண்ணிக்கையிலான மக்கள் வசித்து வருகின்ற அந்த குடியிருப்பு பகுதியில தான் இந்த தீ விபத்தானது ஏற்பட்டிருக்கின்றது. இந்த தீ விபத்துல இதுவரைக்கும் 14 பேர் வந்து பலியாகி இருக்கிறார்கள். இன்னும் நிறைய பேர் வந்து இந்த தீயினால காயப்பட்டு மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அதுல இன்னும் சில பேர் வந்து தீவிரமான சிகிச்சை பிரிவில் வந்து சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா இந்த 3 குடியிருப்புகளை 3 அடுக்குமாடிகளையும் இந்த தீ விபத்து பரவி இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு சொல்லி பார்த்தோம்னா ஹாங்காங்கில் அதிகமாக மூங்கில்ல செஞ்ச விஷயங்கள் வந்து பாவிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அந்த குடியிருப்பு பகுதியில பார்த்தோம்னு சொன்னா அந்த கட்டடத்தை சுத்தி அந்த நாம நார்மலா ஒரு கட்டட வேலை செய்ய அந்த பாதுகாப்புக்காக ஒரு நெட் ஒன்று அந்த கட்டடத்தை சுத்தி கட்டுவாங்க. அந்த மாதிரியான நெட் வந்து கட்டப்பட்டிருக்குது. அந்த நெட் மூலமா பார்த்தோம்னு சொன்னா தீ வேகமாக மற்ற இடங்களுக்கும் வேகமாக பரவி இருக்குது. இந்த தீ அதிகமாக இருந்ததால பார்த்தோம்னு சொன்னா அதிகமான புகை மண்டலம் ஏற்பட்டிருக்குது. இந்த அதிகமான புகையினால நிறைய பேர் வந்து அந்த கட்டிடங்களுக்குள்ள சிக்கி இருக்கிறார்கள். அவர்களை மீட்கிற பணிகள் வந்து தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்குது. இந்த மீட்பு பணி தொடர்பாக பார்த்தோம்னு சொன்னா இந்த தீயணைப்பு படை வீரர்கள் தீவிரமாக நிறைய இந்த கிரேன் எல்லாம் வச்சு, ஏன்னா அடுக்குமாடி குடியிருப்புன்றதால மேலுக்கு இருக்கிற கட்டடங்கள்லாம் அணைக்க வேண்டியிருக்கிறதுனால அந்த கிரேன் எல்லாம் வச்சு வந்து அவங்க தீயணைப்பு வேலைகளும் செஞ்சுன்னு வராங்க. இதுல ஒரு சோகமான விஷயம் என்னன்னு சொன்னா இந்த மக்களை அந்த குடியிருப்பிலிருந்து பாதுகாப்பாக மீட்கிற முயற்சியில ஈடுபட்ட ஒரு தீயணைப்பு வீரரும் இந்த தீ விபத்துல சிக்கி பலியாகி இருக்கிறார். இந்த அடுக்குமாடி குடியிருப்பு பக்கத்தில் இருக்கிற ஒரு சில பாடசாலைகளுக்கு விடுமுறை விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த அடுக்குமாடி குடியிருப்புக்கு பக்கத்தில் இருக்கிற முக்கியமான சாலைகளில் ஒரு சாலை வந்து மூடப்பட்டிருக்கின்றது. இந்த குடியிருப்பு பகுதியில இந்த தீ விபத்தால கிட்டத்தட்ட 2000 குடும்பங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் வந்து வேறு இடங்கள்ல வந்து தற்பொழுது தங்க வச்சிருக்கிறார்கள். அந்த பகுதியில தொடர்ந்து மீட்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றது. இலங்கை முழுவதும் ஏற்பட்டிருக்கின்ற இந்த சீரற்ற காலநிலை காரணமாக பார்த்தோம்னு சொன்னா இலங்கை முழுவதும் பெரிய அளவிலாக நிறைய இடங்களை வந்து வெள்ளமும் இயற்கை அனர்த்தங்களும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நிறைய இடங்கள்ல மண் சரிவு அபாயங்கள், வெள்ள அபாயங்கள், கிழக்கு பகுதி மட்டக்களப்பு பகுதியில பார்த்தோம்னு சொன்னா தற்பொழுது நிறைய இடங்கள்ல வெள்ளம் வர ஆரம்பிச்சிருக்குது. அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னா வடக்கு பகுதியிலையும் இனி வர நாட்கள்ல அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகும் சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்னும் சில பகுதியில பார்த்தோம்னு சொன்னா அதிகமாக காற்று வீசக்கூடும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. இப்படி மொத்த இலங்கையுமே இன்றைய தினம் சீரற்ற காலநிலையில பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இனிவரும் ஒரு சில நாட்களுக்கு இந்த காலநிலையான தொடரும் சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. இப்படி இலங்கை முழுவதும் கடும் மழையால பாதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த நேரம் பார்த்தோம்னு சொன்னா ஹாங்காங்ல தீ விபத்தால 14 பேர் பலியாக இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 2000 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. 4800 குடும்பங்கள் வாழ்ந்த ஒரு குடியிருப்பு பகுதியானது முற்றுமுழுதாக தீயில எரிந்து சாம்பலாகி இருக்கின்றது. இதுல நிறைய குடும்பங்கள் வந்து தாங்க வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி சேர்த்து வச்ச சொத்துக்கள் வந்து தீயில எரிஞ்சு சாம்பலாகிற விஷயத்தை வந்து அவங்க தள்ளி நின்று பார்க்கத்தான் முடிஞ்சிருக்கு. அதாவது அந்த அவங்க கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்ச சொத்துக்கள் அனைத்தும் வந்து தீயில எரிஞ்சு சாம்பலாகிற விஷயத்தை வந்து அவங்களால தடுக்க முடியல. அவங்களால அதை வந்து வேடிக்கை மட்டுமே பார்க்க முடிஞ்சிருக்குது. இப்படி ஒரு சோகமான விஷயம் இன்றைய தினம் ஹாங்காங்கில் நடந்திருக்குது. இலங்கையில இருக்கிற நாமளும் வந்து இனி வரும் நாட்கள்ல இந்த சீரற்ற காலநிலை காரணமாக இன்னும் கொஞ்சம் அவதானமா இருக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த விஷயத்தை உங்களோட பகிர்ந்து நினைச்சிருந்தா இந்த விடயம் தொடர்பான உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. நீங்க நம்ம உங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி.